அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எண்ணாகமம் இருபத்தி ஒன்று ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதினால் ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினால் பாவம் செய்தோம், சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். இன்றைக்கு நம்முடைய வேத புஸ்தகத்திலே ஏராளமான ஜெபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. அநேக தீர்க்கதரிசிகள் தேசங்களுக்காக ஜெபித்த ஜெபங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. அதுல இந்த ஒரு ஜெபமும் ஆண்டவர் ஆண்டவர் எங்களை விட்டு சர்ப்பங்களை நீங்கும்படி நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே இடத்துல விண்ணப்பம் பண்ணுகிறார்கள். அந்த விண்ணப்பத்தையும் ஆண்டவர் இந்த வேத புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் பயங்கரமா ஒடுக்கப்படுகிறாங்க, நெருக்கப்படுகிறாங்க. ஆனா கர்த்தர் அவர்களை விடுவிக்கும்படி மோசேயை தெரிந்து கொண்டு அதற்கு அனுப்பும்போது மோசே வந்து பல விதமான அந்த காரணங்களெல்லாம் சொல்றான். என்னால போக முடியாது, எனக்கு வந்து வாக்கு வல்லவன் கிடையாது, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் சொல்றான், என்னோடு அதெல்லாம் வேற யாரையாவது அனுப்புவோம், இப்படிலாம் சொல்லி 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 பல காரணங்களை சொன்னாலும் ஆண்டவர் அவனை விடவே இல்லை. அவனைத்தான் தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். வெளியே கொண்டு வரும்போது அவர்கள் மோசேயும் ஆரோனும் அவர்களை நடத்தி கொண்டு வருகிறார்கள். எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அந்த வனாந்தரத்தின் வழியாக அந்த ஜனங்கள் வந்து கொண்டிருக்கும் போதுதான் இந்த சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவன் தேவனுக்கு விரோதமாக ஐந்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பா இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்பதான் கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பத்தை அனுப்பினார். அது அவங்கள கடிக்குது. அப்போ ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை, பிரியமான பிரியமில்லாத காரியங்களை செய்யும்போது ஆண்டவர் பலவிதமான காரியங்களினால் ஜனங்களை வாதிக்கிறார். ஆமேன். இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல பார்க்கும்போது இந்த வலு சர்ப்பத்தின் கிரியைகள் குடும்பங்களை நாசமாக்கி கொண்டிருக்கிறது, கேடாக்கி கொண்டிருக்கிறது. பல கேடுகளை குடும்பங்களுக்குள் இந்த வலு சர்ப்பத்தின் ஆவிகள் கொண்டு வருகிறது. எல்லா குடும்பங்கள்லையும் நிறைய குடும்பங்கள் உள்ள பிரச்சனைகளை பார்க்கும்போது இது ஒரு வலு சர்ப்பத்தின் கிரியை என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்போதான் அந்த ஜனங்கள் கேட்கிறாங்க. அதே போலதான் இன்றைக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். குடும்பங்களில் குடும்பங்களை வலு சர்ப்பங்களுக்கு ஆண்டவர் விலக்கி பாதுகாக்க வேண்டும். அப்படின்னா இந்த வலு சர்ப்பங்கள் நம்முடைய குடும்பங்களுக்குள் கிரியை செய்து கொண்டே இருக்கிறது. இந்த வலு சர்ப்பங்கள் நீங்கும்படி நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்கள், குடும்பங்களிலே பிள்ளைகளுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு காரிய முன்னேற்றம் இல்லை, தொழில முன்னேற்றம் இல்லை, இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் காரணம் இந்த வலு சர்ப்பம். ஆண்டவர் நமக்கு சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு வசனம் உண்டு, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஆமேன். நீங்க எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறேன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட வார்த்தையை நாம் சொல்ல முடியுமானால் நம்முடைய குடும்பங்களில் வலு சர்ப்பம் கிரியை செய்ய முடியாது. பொல்லாத வலு சர்ப்பத்தின் கிரியைகள் இன்றோடு அது அழிக்கப்பட வேண்டுமானால் உன்னதமானவருடைய மறைவுக்குள்ளே நீங்க வந்து விடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தை ஆண்டவர் பண்ணி வைக்க சொன்னார். அதை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அதே போலதான் நமக்கு சிலுவையில ஒரு ரெமடியை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தி தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு அநேக குடும்பங்களை சீர்குலைத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, கேடான காரியங்களுக்கு நேராக கொண்டு போய் கொண்டிருக்கிற இந்த வலு சர்ப்பத்தின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் இந்த வலு சர்ப்பங்கள் குடும்ப உறவுகளை விட்டு நீங்கட்டும் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு நிறைய பேருடைய வேலையிலே, நிறைய பேருடைய தொழிலே வலு சர்ப்பம் கிரியை செய்கிறதப்பா. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வலு சர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுடைய தொழிலை விட்டு நீங்கி போகும்படி நான் கட்டளை கொடுக்கிறேன். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவர் கிரியை செய்யும்படி ஜெபிக்கிறேன். எல்லா குடும்பங்களிலும் ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற எல்லா வலுசர்ப்பத்தின் கிரியைகள், ஆண்டவரே குடும்பத்தை சீர்குலைத்து கொண்டிருக்கிற வலுசர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுவதாக. சத்துரு தோற்று போவானாக. எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. அந்த வலு சர்ப்பத்தின் கிரியைகள் உங்கள் பிள்ளைகளை விட்டு, உங்கள் குடும்பங்களை விட்டு, உங்கள் வேலையை விட்டு நீங்கி போகும்படி கர்த்தர் உதவி செய்வார். God bless you.